அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்கள், நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா மிளகு போட்டு கறி தான், குழம்பு மாதிரி. பாருங்கள், மிளகு எவ்வளோ போட்டிருக்கேன், காஞ்ச மிளகா ஒரு பத்து பன்னெண்டு போட்டிருக்கேன். ஒரு பெ ஒரு தூள் போட்டிருக்கேன் இல்லையா, அது வந்து பட்டை லவங்கம் ஏலக்காய் நான் அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, பெரிய சைஸில் ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, குட்டி தக்காளி இல்லை பெருசாக இருந்தால் ஒன்று, அரை கிலோ கறிக்கு இதை போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு மெலிசாக பாருங்கள் அரைச்சிக்கணும். பார்த்தீங்களா? அதை எடுத்து அப்படியே கறியில் போடுங்க. கறி போடும்போது கொஞ்சம் எலும்பாகவே, எலும்பு இருக்கிற கறி மாதிரி போடுங்க, ஏன்னா அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் ருசியாக. பாருங்கள், நான் ரெண்டு லெக் பீஸ் போட்டு பாக்கிலாம் எலும்பு கறியெல்லாம் சேர்த்து தான் போட்டிருக்கேன். பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம அவ்வளோதான். எண்ணெய் போட்டுட்டு ஒரு கிளறி கிளறிட்டு ஏற்ற வேண்டியதான். ஃபஸ்ட்டு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்குமா, அவ்வளோதான். குக்கரை ஏற்ற வேண்டியதான். குழம்பு தயாராகிடுச்சு. இது அஞ்சு நிமிஷம் குழம்பு தான். பாருங்கள் எவ்வளோ கிரேவி ஆயிடுச்சு. இது கூட பரோட்டா சப்பாத்தி வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், சாப்பாடு கூட தான் நாங்கள் செஞ்சோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ திக்னஸாக இருக்குது. உங்களுக்கு காரம் தேவைன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம்.